அஜாத சத்ரவஹ, எந்த விரோதியும் வந்து என்னை ஜெயிக்க முடியாது. அது எப்படி சண்டை போடுவாரானால் நகரவே மாட்டார். நான் சொல்லியிருக்கிற இந்த பண்புகள் வந்துட்டாலே அவனை யாரும் ஜெயிக்கவே முடியாதுங்கிறார். ஒருத்தரை ஜெயிக்கணும்னால் அவர் அதுக்கு வகையா வரணும். இந்த நம்ம அறான ஒருத்தரோட சண்டை போடுறோம்னு வச்சுக்கோங்க, கையால் ஓங்கி அடிக்கிறோம், வாயால் சத்தம் போடுறோம், அவர் அதை திருப்பி அடிக்கணும். அப்படின்னா தான் நமக்கு போராடுறதுக்கே நல்லா இருக்கும். இந்த செவுத்தை பார்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் அதோட கத்தி தீர்த்து சண்டை போடுங்க. என்ன சுவாமி என்ன பைத்தியம் நினைச்சுட்டீரப்ப? யாரான செவுத்தை பார்த்து அது திரும்பியே சத்தமே போடாது, அதோட எப்படின்னால் அப்படிதான் இருக்க கத்துக்கோங்கிறார் அவர். யாரான ஒருத்தர் இடத்துல நீ சண்டைக்கு போனியானால் அஜாத சத்ரவா, ஒண்ணுமே திரும்ப பேசாம கல்லு மாதிரி நில்லு, உன்னை யாரும் வெற்றியே கொள்ள முடியாதுங்கிறார். ஒருத்தன் என்னை வெல்லணும்னால் அவன் திட்ட வரும்போது என்ன தெரியுமா எதிர்பார்க்கிறார்? நான் கலங்கி போய் பதறி போய் திரும்ப திட்டுவேன் அப்படிங்கிறதுல அவருக்கு ஒரு துக்கம் வரும். நான் இன்னவரை திட்டுவேன், இதனால் அவரை நான் ஜெயிச்சிருவேன்னு நினைக்கிறான். நம்ம பதிலே பேசாம அந்த சுவாமியை பார்த்து கொஞ்சம் நன்னா சிரிங்கோளே முடிஞ்சதுன்னா, யார் ஒருத்தர் நம்ம அப்படியே கோபத்தின் உச்சியில வெய்யிறாரோ அவரை பார்த்து ரொம்ப மந்தஹாசமா புன்னகைக்கிறாப்புல, ஒரு மகாலட்சுமி தாயார் புன்னகைக்கிறா, இந்த பெருமாள் புன்னகைச்சுட்டு இருக்காரோ இல்லையோ, இதே போல நீங்க புன்னகைச்சில்னா நிஜமா அந்த மனுஷனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாது. இவனோட என்ன பண்ண வந்தோம், இவர் புத்தி இருக்கிறவர் தானா, ஏன் அப்படி பண்றார் என்ன, அவர் பதறி போய் போயிடுவார், உன்னை ஜெயிக்கவே முடியாதுங்கிறார். அப்ப ஜெயிக்க முடியாத இருக்கிறதுக்கு ஒரு வழி, ரொம்ப நிதானம் காத்து கோபப்படாம இருந்துவிட்டா ஜெயிப்பே இல்லை, நமக்கு தோல்வி இல்லை.